நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்பு சட்ட திருத்த முன்வரைவை பா.ம.க எதிர்ப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 3 மாதத்தில் 147 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு 19 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மீனவர்கள் கைது தொடர்கதையாகி வருவதாக தெரிவித்த அவர், இலங்கை செல்லும் பிரதமர் மோடி கச்சத்தீவை மீட்பது குறித்து பேச வேண்டும் என்றார். கச்சத்தீவை மீட்பது குறித்து இலங்கை அதிபரிடம் வலியுறுத்தி ராமேஸ்வரம் வரும்போது நல்ல செய்தியை பிரதமர் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 4ஆம் தேதி இலங்கை சென்று அதற்கு அடுத்த நாள் அந்நாட்டு பிரதமர் அனுரா குமாரா திசாநாயக்கத்தை இந்திய சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார். அப்போது இந்திய இலங்கை கடல் எல்லையில் முறைமைத்து மீன்பிடிக்க அனுமதிப்பது, கச்சத்தீவை மீட்பது ஆகியவை குறித்து இலங்கை அதிபருடன் பேச்சு நடத்த வேண்டும். இடைக்கால தீர்வாக கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க தமிழக மீனவர்களை அனுமதிக்கும்படி இலங்கை அரசை வலியுறுத்தி சம்மதிக்க செய்ய வேண்டும். வரும் 6ஆம் தேதி ராமேஸ்வரம் வரும் பிரதமர் இது குறித்த நல்ல செய்தியை தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
சென்னை பெருநகர தொடர்வண்டி திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக 118.9 கிலோமீட்டர் பாதை அமைக்க டெல்லி பெருநகர தொடர்வண்டி நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கியது சமூக நீதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறினார். எனவே இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வக்பு சட்ட திருத்தத்தை பா.ம.க ஆதரிக்கவில்லை என்ற அவர், அதனால்தான் தமிழக அரசின் தீர்மானத்தை சட்டப்பேரவையில் பா.ம.க உறுப்பினர்கள் ஆதரித்தனர் என்றும் கூறினார்.
சென்னை மெட்ரோவின் இரண்டாம் கட்ட போக்குவரத்து இயக்கும் பொறுப்பு டெல்லி மெட்ரோவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு தேவையான பணியாளர்களை இந்தியா முழுவதிலும் இருந்து அந்த நிறுவனம் தேர்வு செய்யும். அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வேலை கிடைக்காது. அது மட்டுமின்றி இடஒதுக்கீட்டு முறையில் பின்பற்றப்படாது. இது சமூக நீதிக்கு முற்றிலும் எதிரானதாகும். தமிழ் தெரியாத பணியாளர்கள் பணியமர்த்தப்படும் போது அவர்களால் சென்னை மாநகர மக்களுக்கு சரியாக சேவை செய்ய முடியாது. இந்த சிக்கலில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு தமிழக நலனுக்கும் சமூக நீதிக்கும் எதிரான இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அவர்களே நிர்வகிக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. அதனால்தான் வக்ஃப் சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் ஆதரித்திருக்கின்றனர்.
தெலுங்கானா இடஒதுக்கீடு சட்டத்தை 9வது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்று தெலுங்கானா அரசு வலியுறுத்தியுள்ளதை பா.ம.க ஆதரிக்கிறது என்றும் அவர் கூறினார். இந்தியா முழுவதும் தனியார் பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நாடாளுமன்ற நிலைக்குழுவின் பரிந்துரை மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள முதல்வர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்ற திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரை பாராட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார்.